பத்தி தெரியும் என்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறார் பழனிசாமி அவர்கள் மூணு வேளாண் சட்டங்களை ஆதரித்து கொட்ட மண்ணள்ளி போட்ட விவசாயி விவசாய சொல்ல முடியும் அவங்களால் பழனிசாமி அவர்களே நீங்க விவசாய அழிக்க நினைச்ச விஷ அடுத்து உதயநிதி அரசியலுக்கு வந்தால் தமிழ்நாட்டில் என்ன லாபம்னு கேட்கிறாரு திராவிடத்தோட எதிரிகளையும் திராவிடம்னா என்னன்னு தெரியாத பழனிசாமி மாதிரியான துரோகிகளையும் தினமும் இப்படி கதற விடுறாரு அதுக்குத்தான் அவர் வந்து இருக்கிறாரு நான் இன்னும் கேட்குறேன் கம்பராமாயணத்தை எழுதுனது சேர்க்கிறார்னு சொல்ற அளவுக்கு ஜெனரல் நாலேஜ் வச்சுக்கிட்டு இதெல்லாம் நமக்கு தேவையா பழனிசாமி இந்த தேர்தலுக்கு உங்க பிளான் என்ன பாஜக போட்டு கொடுத்த படி பாஜகவுக்கு எதிரான வாக்குகளை திமுகவுக்கு வராம தடுக்க தனியா நிற்கிறீங்க உங்களால் அதிமுக வாக்குகளை வாங்க முடியாது இப்போ இதில் எப்படி ஓட்டு பிரியும் உங்க கட்சிக்காரங்களே உங்களை பச்சவந்தித்தனத்தால நம்பிக்கை இழந்துட்டு நிற்கிறாங்க உங்க மேல என்ன கொடுமன்னா அண்ணா படத்தை கொடியில வச்சுட்டு கட்சி பேரில் திராவிடன்னு பேரை வச்சுக்கிட்டு திராவிடம்னா என்னன்னு விளக்கம் சொல்ல முடியாம அசிங்கப்பட்டு நிற்கிறார் என்னதான் அதிமுக நமக்கு எதிர்கட்சியாக இருந்தாலும் மக்கள் தலகம் எம்ஜிஆர் அவர்கள் நாவட நெடுஞ்செழியன் அவர்கள் மதியழகன் அவர்கள் போன்றவர்கள் இருந்த கட்சிக்கு பழனிசாமி வந்து வாய்ச்சிருக்கிறாரு கட்சியை மொத்தமா லீசுக்கு விட்டுட்டு மோடியோட பீட்டியமா இருக்காரு அதனாலதான் தமிழ்நாட்டு மக்கள் அவரை நம்ப தயாராக இல்லை அடுத்தடுத்து தோல்வியை பரிசாக கொடுத்து பழனிசாமியை புறக்கணிக்கிறாங்க